மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான முதல் துணை மதிப்பீடுகளை இம்மாமன்றத்தின் முன் வைக்க விழைகிறேன். துணை மானிய கோரிக்கைகளை விளக்கி கூறும் விரிவான ஒரு அறிக்கை இம்மாமன்றத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இத்துணை மதிப்பீடுகள் மொத்தம் மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி சுழி ஐந்து கோடி ரூபாய் நிதியை ஒதுக்குவதற்கு வழிவகை செய்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகள் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு புதுப்பணிகள் மற்றும் புது துணைப்பணிகள் குறித்து ஒப்பளிப்பு செய்யப்பட்ட இனங்களுக்கு சட்டமன்ற பேரவையின் ஒப்புதலை பெறுவதும், எதிர்பாரா செலவு நிதியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ள தொகையினை அந்நிதிக்கு ஈடு செய்வதும் இத்துணை மானிய கோரிக்கையின் நோக்கமாகும். தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்திற்கு ஒன்றிய அரசு வகுத்துள்ள வரைமுறைகளின்படி மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பில் புள்ளி ஐந்து சுழி சதவீதம் கூடுதல் கடன் பெறும் செயல்திறனுடன் இணைக்கப்பட்டுள்ள மின்துறை சீர்திருத்தத்துக்கான வழிகாட்டு நெறிமுறைகளின்படி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாயை கூடுதல் நிதி இழப்பீட்டு மானியமாக அரசு அனுமதித்துள்ளது. இதற்காக துணை மதிப்பீடுகளில் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மானிய கோரிக்கை எண் பதினான்கு எரிசக்தி துறை என்பதன் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளது. மீத தொகை மானியத்தில் ஏற்படும் சேமிப்பிலிருந்து மறு நிதி ஒதுக்கத்தின் மூலம் செலவிடப்படும். அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற மற்றும் விருப்ப ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு உரிய ஓய்வூதிய பணப்பயன்களை வழங்கிட தமிழ்நாடு போக்குவரத்து வளர்ச்சி நிதி நிறுவனத்திற்கு முன்னூற்றி எழுபத்தி இரண்டு புள்ளி சுழி ஆறு கோடி ரூபாயை அரசு அனுமதித்துள்ளது. இத்தொகை துணை மதிப்பீடுகளில் மானிய கோரிக்கை எண் நாற்பத்தி எட்டு போக்குவரத்து துறை என்பதன் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு எதிர்பாரா செலவு நிதிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சட்டம் எண் ஆறு மூலம் திருத்தம் செய்யப்பட்டு எதிர்பாரா செலவு நிதி நூற்றி ஐம்பது கோடி ரூபாயிலிருந்து ஐநூறு கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கான நிதி ஒதுக்கீட்டை பெறுவதற்காக துணை மதிப்பீடுகளில் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மானிய கோரிக்கை எண் பதினாறு நிதித்துறை என்பதன் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளது. பால் உற்பத்தியாளர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் பொருட்டு தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையத்திற்கு எழுபது கோடி ரூபாயை மானியமாக அரசு அனுமதித்துள்ளது. இத்தொகை துணை மதிப்பீடுகளில் மானிய கோரிக்கை எண் எட்டு பால்வளம், கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை என்பதன் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான முதல் துணை மதிப்பீடுகளை இம்மாமன்றம் ஏற்று இசை இசைவளிக்க வேண்டுகிறேன். வணக்கம், நன்றி.